அதிகமான இளைஞர்கள் திருமணத்துக்கு முன்னாடி பள்ளிவாசல்ல 5 நேரம் தொழுகைகளை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே போன்று திருமணத்திற்கு முன்னாடி அவருடைய அலங்காரங்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அழகான முறையில் தாடியை வளர்த்து நல்ல முறையில் அவருடைய ஒரு சாலிகான ஒரு பிள்ளையை போல வந்து தொழுகைகளை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆனா அவருடைய திருமணத்தினுடைய ஆரம்பத்தில், திருமணம் நடைபெறக்கூடிய நேரத்துல அவருடைய நிலைப்பாடுகளை பார்த்தீங்கன்னு சொன்னா அப்படியே மாற்றம் வந்துவிடும். அப்போ அவருடைய எண்ணம் என்ன? நமக்கு திருமண வரம் வர வேண்டும் என்பதற்காக வேண்டி, நல்ல சாலிகான பிள்ளைகள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி, தான் ஒரு தொழுகையாளி என்று மக்களுக்கு காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி பல இளைஞர்கள் பள்ளிவாசலுக்கு வரக்கூடிய சூழ்நிலைகளை நாம பார்க்கிறோம். திருமணம் முடிஞ்சதுக்கு பிறகு பள்ளிவாசல் பக்கமே வர்றதில்லை. பார்த்திருக்கீங்களா? அதிகமாக பார்த்திருப்பீங்க. நம்முடைய பள்ளிவாசல்கள்ல நடைபெறக்கூடிய காரியங்கள் இது. அதே போன்று இன்னும் சிலர் எப்படி இருப்பார்கள் என்று சொன்னால், மக்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டியே அதிக நேரம் நின்று வணங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இது யாரையும் குறை பேசுவதற்காக வேண்டியோ யாரையும் குற்றம் சொல்வதற்காக வேண்டியோ அல்ல. இது எதற்காக வேண்டி? நம்முடைய உள்ளத்தை நாம் சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய எண்ணம் அப்படி இருந்ததுன்னு சொன்னா அதை களைந்து விட வேண்டும். அல்லாஹ்விடத்துல தௌபா செய்திருவோம், அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடி விடுவோம். யா அல்லாஹ், நான் இந்த எண்ணத்தோடு வந்துட்டேன், என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரன் என்னை தொழுகையாளி என்று பேச வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் ஓடோடி வந்தேன். ஆனா இனிமே நான் வரமாட்டேன், நான் உனக்காக வேண்டி மட்டுமே வருகின்றேன். இனிமே நான் அந்த எண்ணம் என்னுடைய உள்ளத்தில் வராத அளவிற்கு நீ என்னை பாதுகாப்பாயாக யா அல்லாஹ், உனக்கு மட்டுமே கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவனாக என்னுடைய உள்ளத்தை ஆக்கி விடுவாக யா அல்லாஹ் என்று பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பாக நாம் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா நாம எந்த காரியங்களை செய்தாலும் சரி, அந்த காரியங்கள் இறைவனுக்காக வேண்டி மட்டுமே இருக்க வேண்டும். ஒருத்தரை நன்மையின் பக்கம் அழைக்கிறோம், நல்ல காரியத்தின் பக்கம் அவரை அழைக்கின்றோம் என்று சொன்னால், அவரிடத்தில் ஏதாவது ஆதாயம் தேடுவதற்காக வேண்டியோ அல்லது அவரிடத்தில் ஏதாவது அந்தஸ்துகளை பெற வேண்டும் என்பதற்காக வேண்டியோ அல்லது மக்கள் நம்மை புகழ வேண்டும் என்பதற்காக வேண்டியோ நாம் ஒருபோதும் அந்த காரியத்தை செய்துவிடக்கூடாது. அப்படி செய்தோம் என்று சொன்னால் அதற்குரிய காரியங்கள் அனைத்தும் இந்த உலகத்துல கிடைத்திரும். திருமறையில் அல்லாஹ் ரொம்ப சுப்ஹானஹு வ தஆலா அதை தான் சொல்லி காட்டுகின்றான். மன் கான யுரீது துன்யா யுரீதுல் ஹயாத்துத் துன்யா, இந்த உலக வாழ்க்கையில யார் எதை விரும்புகின்றார்களோ, யார் எதை விரும்புகின்றார்களோ அதை நாம் என்ன பண்ணுவோம்? அவர்களுக்கு இந்த உலகத்தில் பரிபூர்ணமாக கொடுத்து விடுவோம். உலகத்துல பெருமைக்காக வேண்டியோ, விளம்பரத்திற்காக வேண்டியோ, மக்கள் புகழ வேண்டும் என்பதற்காக வேண்டியோ எந்த காரியத்தை செய்தாலும் அந்த காரியத்தினுடைய பலனை இந்த உலகத்தில் கண்டிப்பாக இறைவன் என்ன பண்ணிடுவான்? வழங்கிடுவான். ஆனா அந்த காரியத்திற்குண்டான நன்மையை மறுமையில பெற முடியுமான்னு சொன்னா கண்டிப்பாக பெற்றுவிட முடியாது. கண்டிப்பாக பெற்றுவிட முடியாது. ஏன்? அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகின்ற பொழுது எப்படிப்பட்ட உதாரணங்களை எல்லாம் சொல்லி காட்டுகின்றான் தெரியுமா? நீங்கள் தான தர்மங்கள் செய்தால் அந்த தான தர்மங்களை சொல்லி காட்டியோ அல்லது குத்தி பேசியோ நீங்கள் என்ன பண்ணிடாதீங்க, அந்த தான தர்மத்தினுடைய நன்மைகளை பாழ்படுத்தி விடாதீர்கள். அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகின்றான். அப்போ நீங்கள் சொல்லி காட்டுவதன் மூலமாக உங்களுடைய செயல்பாடுகள், அந்த தான தர்மங்கள் பாழ்படுத்தப்பட்டு விடும் என்பதை அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா என்ன பண்றான்? திருமறையில சொல்லி காட்டுகின்றான். அப்ப எவ்வளவு பெரிய அமலாக இருந்தாலும் அந்த அமலில் இஹ்லாஸான அடிப்படை இல்லை என்று சொன்னால், அந்த அடிப்படை இன்னைக்கு போயிருச்சுன்னு சொன்னா அந்த அமலுக்குரிய கூலி மறுமையில எதுவுமே கிடைக்காது, எதையுமே அடைய முடியாது. இன்னைக்கு நாம பார்க்கிறோம், அதிகமான மக்கள் தான் செய்யக்கூடிய ஒரு சிறு காரியமாக இருந்தாலும் சரி, உடனே என்ன பண்றான்? எடுத்து பேஸ்புக்ல போடுறான். பாக்குறோமா இல்லையா? எதற்காக வேண்டி, என்ன நோக்கத்திற்காக வேண்டி போடப்படுது? ஆனால் சில நபர்கள் போடுகின்றார்கள். எதற்காக வேண்டி? மக்கள் இதை பார்த்து அவர்களும் செய்ய வேண்டும், அவர்களும் இதை தெரிந்து கொள்ள வேண்டும், அவர்களும் இந்த அமல்களில் ஈடுபட வேண்டும், அந்த எண்ணம் வேற. ஆனா பலருடைய எண்ணங்கள் எல்லாமே எதற்காக வேண்டிதான் இருக்கு? நான் செய்யறதை எல்லாரும் பாருங்க, நான் என்னெல்லாம் செய்யறேன் பாருங்க, எனக்கு எத்தனை லைக் கிடைக்குதுன்னு பாருங்க. பாக்குறோமா இல்லையா? பாக்குறோமா இல்லையா? இதுல வரம்பு கடந்து போய் நான் சொல்வதுதான் சரி, நான் செய்வதுதான் சரி, மற்றவர்கள் செய்வதெல்லாம் தவறு என்று குறை பேசக்கூடிய ஒரு நிலையே ஏற்பட்டுருச்சு. எப்படி ஆயிருச்சு? நம்முடைய உள்ளம் அப்படியே புரட்டப்படுகின்றது. நம்முடைய அமல்கள் எல்லாம், இந்த அமலை நான் செய்கின்றேன், இந்த அமல் இப்படித்தான் செய்ய வேண்டும், இதுதான் சரி என்று வாதிடக்கூடிய நிலையில இன்னைக்கு பெரும்பாலான ஏகத்துவவாதிகள் மாறிவிட்டார்கள். பாக்குறோமா இல்லையா? நிலைமை எங்க போயிருச்சு? ஏகத்துவவாதிகளுடைய முக்கியமான தலையாய பணி என்ன?
நன்மையை ஏவி தீமையை தடுப்பது, நன்மையை ஏவி தீமையை தடுப்பது, நிராகரிப்பின் பக்கம், இணை வைப்பின் பக்கம், பித்அத்தான காரியங்களின் பக்கம் இருக்கக்கூடிய மக்களிடத்துல அந்த காரியங்களை களையக்கூடிய தாவா பணிகளை செய்வதற்காக வேண்டி, அவர்களை நன்மையின் பக்கம் அழைப்பதற்காக வேண்டி நாம் செய்யக்கூடிய அமல்களாக நன்மையான காரியங்களை, நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய காரியங்களை நம்முடைய கடமையாக எடுத்து செய்ய வேண்டிய நாம இன்னைக்கு எப்படி ஆயிருச்சு? செய்யக்கூடிய சிறிய சிறிய அமல்களையும் எடுத்து மக்களுக்கு மத்தியில் பகிரங்கப்படுத்தி விளம்பரப்படுத்தி தன்னை ஒரு தொழுகையாளிகளாக, தன்னை ஒரு வணக்கசாலிகளாக, ஒரு இபாதத்தாளிகளாக மக்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நம்முடைய செயல்பாடுகள் இன்றைக்கு அதிகமாக மாறிக்கொண்டே இருக்கின்றது. இது சாதாரணமாக கடந்து போகக்கூடிய விஷயம் அல்ல. அல்லாஹ் ரப்ப சுப்ஹானஹு வ தஆலா எப்படிப்பட்ட நிலையில் நம்மை கண்காணிக்கின்றான் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்ற பொழுது, இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும், லா யன்துரு இலா சுவரிக்கும், உங்களுடைய தோற்றத்தை அல்லாஹ் பார்க்க மாட்டான். நீ எப்படி ஜிப்பா போட்டிருக்கியா, இல்ல தலப்பா கட்டி இருக்கிறியா, இல்ல தொப்பி வச்சிருக்கிறியா, நல்ல ஆடை அணிந்திருக்கின்றியா, இதெல்லாம் அல்லாஹ் பார்க்க மாட்டான். எதை பார்ப்பான் தெரியுமா? வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும், உன்னுடைய உள்ளத்தை பார்ப்பான், உன்னுடைய செயலை பார்ப்பான். உன்னுடைய உள்ளத்தில் எப்படிப்பட்ட எண்ணம் இருக்கின்றது, உன்னுடைய செயல் எப்படி இருக்கின்றது, இதைத்தான் அல்லாஹ் பார்ப்பான். நம்முடைய செயல்பாடுகளையும் நம்முடைய எண்ணத்தையும் தான் அல்லாஹ் பார்ப்பான். அப்ப அந்த எண்ணம் சரிபெற வேண்டும் என்பதற்காக வேண்டி சரியான எண்ணத்தோடு நம்முடைய அமல்களை நாம் செய்தோம் என்று சொன்னால் அதற்குரிய கூலியை கண்டிப்பாக மறுமையில் நாம் பெற்றுக்கொள்வோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள், மனிதனுடைய உடலில் ஒரு உடல் துண்டு, ஒரு சதை துண்டு இருக்கின்றது. அந்த சதை துண்டு சரியாகிவிட்டது என்று சொன்னால், ஃபஇன் சலஹத் சலஹத் குல்லு, அது சரியாகிவிட்டால் அந்த உடல்ல இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளும் சரியாகிவிடும். வஇதா ஃபஸதத் ஃபஸதத் குல்லு ஷை, அது சீர்கெட்டு விட்டது என்று சொன்னால் எல்லா உறுப்புகளும் சீர்கெட்டு விடும் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அது என்ன? மனிதனுடைய உள்ளம் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அப்ப அந்த உள்ளத்துல நம்முடைய எண்ணம் என்பது மிக சரியானதாக இருக்க வேண்டும். எந்த இபாதத்தை செய்வதாக இருந்தாலும் சரி, எந்த வணக்க வழிபாடுகளை செய்வதாக இருந்தாலும் சரி, அந்த வணக்க வழிபாடுகள் இறைவனுக்காக வேண்டி மட்டுமே இருக்க வேண்டும். அப்படி இருந்தது என்று சொன்னால் கண்டிப்பாக அதற்குரிய கூலியை மறுமையில் நாம் பெற்றுக்கொள்வோம். இல்லைன்னு சொன்னா நாம் செய்யக்கூடிய அமல்கள் எல்லாம் மறுமை நாள்ல அல்லாஹ் நமக்கு முன்னாடி கொண்டு வருவான். அல்லாஹ் மறுமை நாள்ல நமக்கு முன்னால் கொண்டு வருவான். வகதிம்னா இலா மா அமிலு வகதிம்னா இலா மா அமிலு மின் அமலின் ஃபஜஅல்நாஹு ஹபாஅம் மன்சூரா. அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான், அவர்களுக்கு முன்னால் அவர்கள் செய்த எல்லா அமல்களும் கொண்டு வரப்படும். அவன் என்னெல்லாம் நன்மையான காரியங்கள்லாம் செய்திருக்கின்றான் எல்லாத்தையும் கொண்டு வந்து வைப்பான். என்னென்ன தீமையான காரியங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து வைப்பான். நன்மையான காரியங்களை பார்த்த உடனேயே மனிதன் அந்த இடத்துல என்ன எண்ணுவான் தெரியுமா? நிறைய நன்மைகளை செய்திருக்கின்றோம், அல்லாஹ் நமக்கு நிரப்பமான கூலியை கொடுக்க போறான் அப்படின்னு அந்த எண்ணம் இருக்கக்கூடிய நேரத்துல நாம் செய்த நல்ல அமல்களை எல்லாம் அல்லாஹ் என்ன பண்ணிடுவான் தெரியுமா? ஒரு தூசியை தட்டி விடுவதை போன்று அப்படியே தட்டி விட்டுருவான். ஏன்? அந்த அமல்கள்ல இஹ்லாஸ் இல்லை, உள்ளச்சம் இல்லை, இரையச்சம் இல்லை என்பதற்காக வேண்டி அந்த அமல்கள் எல்லாம் தூசியை தட்டுவதை போன்று தட்டி விடுவான் என்பதாக அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையில 25வது அத்தியாயத்தினுடைய 23வது வசனத்தை சொல்லி காட்டுகின்றான். யோசிச்சு பாருங்க, அது எவ்வளவு பெரிய அமலாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய நன்மையான காரியமாக இருந்தாலும் சரி, இறையச்சத்தோடு உள்ளச்சத்தோடு அந்த காரியத்தை நாம் செய்யவில்லை என்று சொன்னால் அந்த அமலுக்குரிய கூலியை கண்டிப்பாக பெற்றுவிடவே முடியாது. அல்லாஹ் பாதுகாக்கும்.